NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி திரு மாணிக்கம் திரைப்படத்தின் விமர்சனம். இயக்குனர் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரகனி நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் திருமாணிக்கம். நடிகை அனன்யா அந்த படத்தில் சமுத்திரகனிக்கு ஜோடியாக நடித்துள்ளார். மேலும் இயக்குனர் பாரதிராஜா, நாசர், தம்பிராமையா, ஸ்ரீமன், வடிவுக்கரசி, கருணாகரன், இளவரசு உள்ளிட்ட பலர், சாம்ஸ் மற்றும் பலர் அந்த படத்தில் நடித்துள்ளனர். விஷால் சந்திரசேகர் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். பாடலாசிரியர்கள் சிநேகன் சொர்க்கோ மற்றும் இளங்கோ கிருஷ்ணன் ஆகியோர் பாடல்களை எழுதியுள்ளார்கள். படத்தின் பலம், ஒளிப்பதிவு எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. கேரளாவுக்கு தமிழகத்துக்கிடையே இருக்கும் குமிழியில் லாட்டரி கடை நடத்தி வருகிறார் மாணிக்கம் சமுத்திரகனி. இவரின் மனைவி அனன்யா. இவருக்கு 2 பெண் குழந்தைகள். இரண்டாவது குழந்தை சரியாக பேச முடியாததால் சிகிச்சை செய்து வருகிறார். பூம்பாறை கிராமத்தில் வசித்து வருபவர் இயக்குனர் பாரதிராஜா. இவர் முதுமை வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார். இவரது மனைவி வடிவுக்கரசி. இவர்களுக்கு ஒரு மகள் ரேஷ்மா. ரேஷ்மாவை திருமணம் செய்து கொடுத்த இடத்தில் வரதட்சணை கொடுமையால் வாட்டி வதைத்து பிறந்த வீட்டுக்கு அனுப்பிவிடுகிறார்கள். இப்போது ரேஷ்மா தாய்மை அடைந்து கணவனை பிரிந்து விடுகிறார். மகளை காப்பாற்ற முடியவில்லை என்று பாரதிராஜா மனத்தில் இருக்கிறார். பாரதிராஜா குமிழிக்கு செல்லும் போது சமுத்திரகனி கடையில் லாட்டரி சீட்டு வாங்குகிறார். அவர் வைத்திருந்த 500 ரூபாய் நோட்டு காணாமல் போய்விட, காசு இல்லை, இங்கேயே இருக்கட்டும், வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு பாரதிராஜா போய்விடுகிறார். அந்த லாட்டரி சீட்டுக்கு 1.5 கோடி ரூபாய் பரிசு விழுகிறது. இப்போது அந்த லாட்டரி சீட்டு யாருக்கு சொந்தம்? சமுத்திரகனிக்கா, இயக்குனர் பாரதிராஜாவுக்கா? இதுதான் கதைக்களம். அந்த பணம் யாருக்கு சேர்ந்தது என்பதை விறுவிறுப்பாக மனிதம் தேவை என சொல்லியிருக்கிறார் இயக்குனர் நந்தா பெரியசாமி. எந்தவித மனிதாபிமானமும் இல்லாமல் வாழும் மனிதர்களுக்கு இடையே வாழும் ஒரு எளிய மனிதராக சமுத்திரகனி இந்த படத்தில் நாயகனாக திரு மாணிக்கம் என்ற கதாபாத்திரத்தில் நேர்மையை மட்டுமே வலியுறுத்தி நடித்திருக்கிறார். சாதாரண மனிதராக இருக்க மாணிக்கம் என்பவர் எப்படி மரியாதைக்குரியவராக திருமாணிக்கம் மாறுகிறார் என்பது யதார்த்தமான காட்சிகளோடு திரையில் தன் நடிப்பின் மூலம் காட்டியிருக்கிறார். திரு என்ற அடையாளத்தை அடைவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அதற்கு ஒரு நல்ல மனம் வேண்டும். அந்த நல்ல மனது சொந்தக்காரராக சமுத்திரகனி அற்புதமான நடித்திருக்கிறார். ஒருவர் செய்யும் செயல் வாழும் வாழ்க்கையின் மூலமாகத்தான் அந்த அடையாளம் கிடைக்கும் என்று ஒவ்வொரு தனி மனிதனும் தன் பெயருக்கு முன்னால் திரு என்ற அடையாளத்தை சேர்த்துக் கொள்வதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று தன் கதாபாத்திரத்தின் மூலம் உணர வைத்திருக்கிறார். விருதுகள் காத்திருக்கிறது அவருக்கு. பணம், பொருள், செல்வாக்கு ஆகியவை ஒரு மனிதனை மரியாதைக்குரியவராக மாற்றாது. பணம் என்பது பாதை மாதிரி என்றால் மரியாதை என்பது வெளிச்சம் போன்றது. வெளிச்சம் இல்லாத பாதையில் பயணம் செய்ய முடியாது என்பதை இப்படத்தில் நிரூபித்திருக்கிறார். சமுத்திரகனிக்கு அதிக வசனங்கள் இல்லை. வழக்கமாக ஒவ்வொரு படத்திலும் நிறைய கருத்துக்களை பேசுவார் சமுத்திரகனி. ஆனால் இந்த படத்தில் அவருக்கு மொத்தமே அவரை அரை பக்க வசனங்கள் தான் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் பேசினாலும் அந்த வசனங்கள் அழுத்தமாக இருக்கிறது. கதைப்படி அவர் அதிகம் பேச மாட்டார். அவர் செல்லும் பாதை மட்டுமே பேசப்படும். தன்னை பற்றி அவர் எதுவும் பேச மாட்டார். ஆனால் மற்றவர் தான் அவரை பற்றி அதிகம் பேசுவார்கள் என்று இந்த கதாபாத்திரத்தின் மூலம் அற்புதமாக உயர்ந்து நிற்கிறார். அவர் ஏன் நேர்மையாக வாழ வேண்டும் என்று தன் இளைய மகளிடம் பிளாஷ்பேக் காட்சிகளை சொல்லும் போது நாசருக்கு அவருக்கும் உள்ள அந்த பாச பிணைப்பு நெஞ்சை உழுக்கிறது. படத்தின் வெற்றிக்கு அந்த காட்சிகள் அடித்தளமாக அமைகிறது. அனன்யா சமுத்திரகனி மனைவியாக ஒரு குடும்ப தலைவியாக அருமையாக நடித்துக்கிறார். 2 பெண் குழந்தைகளுக்கு அம்மாவாக தன் கணவனுக்கு கிடைத்த அந்த 1.5 கோடி ரூபாய் தன் குடும்பத்துக்கு வர வேண்டும் என்று தன் தம்பியிடம் ஏவி விடுவது, தன் பெரியப்பா இளவரசியிடம் சொல்லி கெஞ்சுவது, சமுத்திரகனியை இந்த லாட்டரி சீட்டு நம் வீட்டுக்கு கொண்டு வா என்று சொல்வது எல்லாம் பொறுப்பான ஒரு குடும்ப தலைவியாக அருமையாக நடித்திருக்கிறார் உணர்வை வெளிப்படுத்திருக்கிறார் அனன்யா. மற்ற கதாபாத்திரங்கள் 1-2 காட்சிகள் வந்தாலும் படத்தை ஆணிவேராக அஷ்டாதான நடிப்பை கொடுத்திருக்கிறார்கள். தம்பி ராமையா லண்டன் ரிட்டர்னாக வெளுத்து வாங்கியிருக்கிறார். இளவரசு அனன்யாவின் பெரியப்பாவாக இருந்து ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி இவர்களை பற்றி பேசி அனன்யாவுக்கு துணை நிற்கிறார். நாசர் இவர் சின்ன வயது மாணிக்கத்துக்கு உதவி செய்யும் கதாபாத்திரத்தில் அற்புதமான நடித்திருக்கிறார். இவர் வரும் காட்சிகள் பட அவ்வளவு அழுத்தமாக படத்திற்கு தேவையாகவும் இருக்கிறது. நாசர் நடிப்பு அசலாக இருக்கிறார். சின்னி ஜெயின் சர்ச் பாதராக வருகிறார். நல்ல நடிப்பு. வடிவுக்கரசு இயக்குனர் பாரதிராஜாவின் வடிவுக்கரசி இயக்குனர் பாரதிராஜாவின் மனைவியாக வந்து வயதான காலத்தில் அவருக்கு துணை நிற்கிறார். சாம்ஸ் சமுத்திரகனி இயக்குனர் இமயம் பாரதிராஜாவை தேடி செல்லும் பஸ்ஸுக்கு டிரைவராக வந்து செம காமெடி செய்கிறார். சீமன் அவர் யானையிடம் மாட்டிக்கொண்டு பஸ் டிரைவராக செம அலப்பறை செய்கிறார். மற்றும் படத்தில் நடித்த போலீஸ் அதிகாரிகள் அனைவருமே நன்றாக நடித்திருக்கிறார்கள். விஷால் சந்திரசேகர் இசையில் பாடலும் பின்னணி இசை மிரட்டலாக இருக்கிறது. சுகுமார் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கேரளா பார்டரில் இருக்கும் குமிழி மலைப்பகுதிகள் பூம்பாறை கிராமத்து மழை அழகையும் அற்புதமாக பயன்படுத்துகிறார். குணாவின் படத்தொகுப்பு படத்திற்கு கச்சிதமாகிறது. ஆர்ட் டைரக்டர் ஷாகு அருமையாக செட்டு ஒர்க் செய்திருக்கிறார். எடிட்டர் சூப்பர்வைசர் ராஜா சேது நன்றாக செய்திருக்கிறார். சண்டை பரிசு தினேஷ் காசி பரபரப்பான திரைக்கதைக்கு உதவி செய்துள்ளது. ஒவ்வொரு மனிதனின் மனசாட்சி கேள்வி கேட்கும் அற்புதமான படைப்பாக உருவாகியுள்ள படத்தை ஜி.பி. ரவிக்குமார், சிந்தா கோபாலகிருஷ்ண ரெட்டி மற்றும் ராஜா செந்தில் இணைந்து தயாரித்துள்ளனர். ராஷ்மி ராக்கெட் என்ற இந்தி படத்தின் கதை மூலம் மொத்த இந்தியாவை கவனம் ஈர்த்த இயக்குனர் நந்தா பெரியசாமி இந்த படத்தின் கதையை எழுதி இயக்கியுள்ளார். நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இவைகள் திரு மாணிக்கம் படத்தின் மூலம் சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது. இதுபோன்ற படங்கள் சமுதாய முன்னேற்றத்துக்கு மிகவும் அவசியமான படங்களாகும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.